இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter exercise 3.5ல் first sum பார்க்க போகிறோம். சம் பாருங்கள், சுருக்குகன்னு சொல்லிட்டு மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. நமக்கு மல்டிப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ பெருக்கி இதோடைய ஆன்சர் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். கொஷின் எடுத்து எழுதியாச்சு. 4 x square into y divide by 2 z square into 6 x into z cube divide by 20 y power 4 கொடுத்துருக்காங்களா? இப்போ இதை வந்து பெருக்கி சுருக்க சொல்லியிருக்காங்க. பாருங்கள், எடுத்து எழுதும் போது எடுத்து எழுதியா கொடுத்துருக்கிறது 4 x square into y divide by 2 z square into, இப்போ மல்டிப்ளிகேஷன் இருக்கிறதுனா அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். டிவிஷனில் இருந்துச்சுன்னா மல்டிப்ளிகேஷனில் மாற்றி எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸு 6 x into z cube divide by 20 y power 4. Cancel பண்ணலாமா? இங்கே ஒரு ஒய் இருக்குது, இங்கே நாலு ஒய் இருக்குது. கேன்சல் பண்ணாங்க என்ன வரும்? மூணுட்டு வருமா? அடுத்து இங்கே இசட் ஸ்கொயர் இருக்குது, இங்கே க்யூப் இருக்குது. அப்போ ஸ்கொயரும் க்யூபு கேன்சல் பண்ணால் இங்கே என்ன வரும்? ஒன்று வரும். அடுத்து இப்போ ஓ ரெண்டு ரெண்டா, மூணு ரெண்டு ஆறு. அடுத்து இங்கே ஒரு நாங்க நாங்க ஐநா 20. இப்போ வேறு எதுவும் கேன்சல் பண்ண முடியாது, இருக்கிறது அப்படியே எடுத்து நம்ம எழுதிக்கலாமா? என்ன இருக்குது? 1 into x square, y cancel ஆகிடுச்சு. இன்ட்டு இங்கே என்ன இருக்குது? மூணு எக்ஸ் இருக்குது. இங்கே என்ன இசட்னா ஒன்று இருக்குது. அப்போ இசட் அடுக்கு ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அடுத்து டிவைட் பை இங்கே என்ன இருக்குது? எல்லாம் கேன்சல் ஆகிடுச்சு, அஞ்சு இருக்குது. இங்கே ஒய் நான் பவர் ஃபோரில் ஒன்று கேன்சல் ஆகிட்டா ஒய் க்யூப்னு வருமா? ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர் இங்கே எக்ஸ் இப்போ எக்ஸ் க்யூப் ஆகுமா? அப்போ 3 x cube into z divide by 5 y cube. உங்களுக்கு தேவையான ஆன்சர். அடுத்து பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். P square minus 10p plus 21 divide by p minus 7 into p square plus p minus 12 divide by p minus 3 whole square கொடுத்துருக்காங்களா? இப்போ இதை சுருக்கும் போது என்ன மதிப்பு கிடைக்கும் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் நமக்கு இங்கே மேலே இருக்கிறது காரணி மெத்தடில் இருக்கா? காரணிப்படுத்திக்கலாமா? இப்போ இங்கே இதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு 21. அப்போ என்ன வரும்? 20 பெருக்குனா 21 வரணும். இங்கே இருக்குது மைனஸ் 10ஆ? கூட்டினாலும் கழிச்சாலும் மைனஸ் 10 வரணும். அப்போ என்ன பண்ணலாம்? ஏழு இன்ட்டு மூணு எழுதலாமா? ஏழு மூணு 21. இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. இப்போ ரெண்டுத்துக்கு மைனஸ் பண்ணிக்கலாம். மைனஸ் ஏழு மைனஸ் மூணு, மைனஸ் ஏழு இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, ஏழு இன்ட்டு மூணு 21. மைனஸ் ஏழு மைனஸ் மூணு குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் 10. இங்கே எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ என்ன வரும்? முன்னாடி எந்த நம்பருமே கிடையாது. நம்பர் இருந்துச்சுன்னா வகுத்து எழுதலாம், நம்பர் இல்லை. அப்போ பி மைனஸ் ஏழு இன்ட்டு பி மைனஸ் மூன்ட்டு வருமா? டிவைடட் பை பி மைனஸ் ஏழு இன்ட்டு, அடுத்து நமக்கு சேம் காரணி மெத்தடில் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒன்று. இப்போ ஒன்று இன்ட்டு மைனஸ் 12. அப்போ பெருக்குனா 12 வரணும். இது மேலே ஒன்று தான் இருக்கிறது அர்த்தம். சரிங்களா? இப்போ ஒன்று கூட்டினாலும் கழிச்சாலும் ஒன்று ஒன்று வரணும். அப்போ நாலு இன்ட்டு மூணு 12ஆ? இப்போ இங்கே ஒன்று வரணும். இங்கே மைனஸ் இருக்குது.
அப்போ சின்ன நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கலாமா? ப்ளஸ் 4 இன்ட்டு மைனஸ் 3, ப்ளஸ் இன்ட்டு minus minus 4 into 3 12. Plus 4இல் minus 3 கழிச்சு என்ன வரும்? ப்ளஸ் 1. சரிங்களா? எடுத்து எழுதிக்கலாமா? இங்கேயும் எந்த நம்பரும் இல்லை. அப்படியே எடுத்து எழுதும் போது பி ப்ளஸ் 4 இன்ட்டு பி மைனஸ் 3 வருமா? டிவைட் பை நமக்கு பி மைனஸ் 3 ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். P minus 3 whole square. இதை நீங்கள் வந்து பிரித்து எழுதுகிறோம் அப்படின்னா என்ன வரும்? பி மைனஸ் 3 ஹோல் ஸ்கொயர்னு நமக்கு 2 இருக்கிறது மீனிங். சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? இங்கே பெருக்கில் இருக்கிற பி மைனஸ் 7க்கும் இங்கே வகுத்தில் இருக்கிற பி மைனஸ் 7க்கும் கேன்சல் ஆகிடுமா? பி மைனஸ் 3க்கும் இந்த ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். இன்னும் 1 இருக்குது. இப்போ இங்கே ஒரு பி மைனஸ் 3 இருக்கா? அப்போ இந்த இதுக்கும் இதுக்கும் கேன்சல் ஆகிடுமா? மீதி நமக்கு என்ன இருக்குது? பி ப்ளஸ் 4 மட்டும்தான் இருக்குது. அப்போ நமக்கு தேவையான answer p plus 4. Third subdivision question பாருங்கள். 5t cube divide by 4t minus 8 cross 6t minus 12 divide by 10tன்னு கொடுத்துருக்காங்களா? சரி, நமக்கு காரணி மெத்தடில் இல்லை, பட் இதெல்லாம் என்ன வந்து நம்ம வெளியே எடுக்க முடியும், ரிமூவ் பண்ண முடியும்னு பார்க்கலாமா? இப்போ 5t cube இது அப்படியே எடுத்துருக்கீங்க, ஒன்றும் பண்ண முடியாது. டிவைட் பை இப்போ 4t minus 8ன்னு இருக்கா? இப்போ ரெண்டுலேயும் நமக்கு காமன் வந்து 4 இருக்கா? 4 வெளியே எடுத்துடலாம். இப்போ உள்ள என்ன வரும்? டி மட்டும்தான் வரும். இப்போ 4 இன்ட்டு டி 4t, இந்த மைனஸ் அப்படியே வந்துடும். இங்கே என்ன போட்டால் நமக்கு வந்து 2 8ன்னு வரும். 2 2 இன்ட்டு 4 8. இந்த டேர்ம் தான் பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இன்ட்டு இப்போ நம்ம மல்டிப்ளிகேஷன் இருக்கிறதுனா அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டோம். டிவிஷனில் இருக்கும்போது பகுதி தொகுதி மாற்றி எழுதி சம் போட்டுக்கோங்க. இப்போ இதில் என்ன வெளியே காமனா இங்கே 6 இங்கே 12. அப்போ 6 வெளியே எடுத்துடலாமா? ரெண்டுமே நமக்கு வந்து 6இல் வகுப்படும். அப்போ 6 வெளியே எடுத்துட்டா உள்ள நமக்கு டி மட்டும் வருமா? 6 இன்ட்டு டி 6t minus 12. 12 எத்தனை 6 இருக்குது? 2. அப்போ 2. இப்போ 6 இன்ட்டு டி 6t minus 6 into 2 12 divide by 10t அப்படியே வந்துடுமா? 10 இன்ட்டு டி. சரிங்களா? ஈக்குவல். இப்போ என்ன ரிமூவ் பண்ண முடியும் பாருங்கள். இங்கே நமக்கு டி பவர் 1 இருக்குது, இங்கே டி கியூப் இருக்குது. கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு ஸ்கொயர்னு வருமா? ரெண்டுன்னு ஒரு இருக்குது. இங்கே ஒரு டி மைனஸ் 2 இருக்குது, இங்கே ஒரு டி மைனஸ் 2 இருக்குது. கேன்சல் பண்ணிக்கலாம். பெருக்கலையும் வகுத்தலைங்குது. அடுத்துங்க பாருங்கள், இங்கே ரெண்டு நமக்கு ரெண்டில் வகுப்படுமா? 2 ரெண்டு 4, நமக்கு 3 2 6. சரிங்களா? அடுத்து பாருங்க, இங்கே 5 இருக்குது, 10 இருக்குது. பெருக்கல்லி வகுத்தில் இருக்கா? அப்போ ஓரஞ்சு 5, 2 5 10. இப்போ வேறு எதாவது கேன்சல் பண்ணால் வேறு நமக்கு கேன்சல் பண்ண முடியாது. அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ இங்கே 1. இப்போ எனக்கு டி ஸ்கொயர் இருக்குது. அப்போ டி ஸ்கொயர் இப்படி எடுத்து எழுதிக்கலாம். இன்ட்டு எனக்கு 3. சரிங்களா? டிவைட் பை எனக்கு 2 இருக்குது. இந்த டேர்ம் கேன்சல் ஆகிடுச்சு. இன்ட்டு இங்கே 2 இருக்குது, டி கேன்சல் ஆகிடுச்சு. இன்ட்டு 2. இப்போ என்ன ஒரு பெருக்கும் போது டி ஸ்கொயர் இன்ட்டு 3, அப்போ 3 டி ஸ்கொயர்னு வருமா? டிவைட் பை 2 இன்ட்டு 2 4. சரிங்க, ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.